அம்மா ஒரு ஆலமரம், அந்த நிழல் கூட வரும், பொழுது வேர் பிடிக்கும் வரையிலுமே தாங்கிக் கொள்ளும், அன்பால அணையிடும், அத்தனையும் தேடித்தரும், உசுரா கூட இருந்து உலகத்துல வாழ வைக்கும். அந்த வான நீளமே ஆளுக்கொரு வானமே, அம்மாவ அது போல நினைப்பதுதான் நியாயமே. தரரரரரரா. ரொம்ப அற்புதமான பாடல், ரொம்ப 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 அற்புதமான பாடல். இன்றைக்கி அன்னை தினம் அன்னைக்கு நண்பர் சகோதரர் சந்தோஷ் ராம் அவர்களுடைய இசையில் நாகேஸ்வரி அவர்களோட தோழர் நாகேஸ்வரி அவர்களுடைய வரிகளில் ஒரு சகோதரி பாடியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் இந்த பாடலை பாருங்கள். உங்களுடைய அம்மாக்களுக்கு, அம்மா இல்லைன்னா உலகம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அம்மாவை பற்றி பெருசாக புகழ்ந்தோ நான் எதுவும் ப்ரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி அன்னையர் தினம் அன்னைக்கு இந்த பாடலை ரிலீஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப சிறப்பு. அவ்வளோ அற்புதமான பாடல். தயவு செஞ்சு எல்லாரும் பாருங்கள், கேளுங்க, அம்மாக்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சகோதரர் சந்தோஷ்ராம் அவர்கள் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம்.